Hi, welcome to ChitraDeepanSamayal. இன்றைக்கி ஸ்பெஷலாக வெண்டைக்காய் எக் ரைஸ் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? உண்மையிலே டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வாங்க, அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம்.
சுவையான வெண்டைக்காய் முட்டை சாதம் ரெடி. லைட்டாக பெப்பர் பொடி தூவிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது, ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. வெண்டைக்காய் முட்டை சாதம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு சின்ன தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கிக்கலாம். ஒரு 300 கிராம் வெண்டைக்காய் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். 2 காஞ்ச மிளகா, கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, 5 முட்டை, கரம் மசாலா, தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு. சாப்பாடு தனியாக உப்பு போட்டு வடித்து வச்சாச்சு. ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வெண்டைக்காய் போட்டு வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் போட்டாச்சு. லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த பிசு பிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஏன்னா சாதத்தில் போடும்போது அந்த பிசு பிசுப்பு தன்மை இருந்ததுன்னா அது டேஸ்ட் மாறிடும். ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா போதுமானது. வெண்டைக்காய் வதங்கிருச்சு, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயோட இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ எடுத்து வச்சுருக்க கடுகு, சோம்பு, சீரகம், காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகாய் அதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இடித்து வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் எடுத்து வச்சுருக்க இந்த மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து என்ன பண்ணலான்னா நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். 5 முட்டை வடிச்சு ஆற வச்சுருக்க ரைஸ் இதில் சேர்த்து கலந்துக்கலாம். இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சுவையான வெண்டைக்காய் முட்டை சாதம் ரெடி. லைட்டாக பெப்பர் பொடி தூவிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். டேஸ்ட்டே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது, ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.